Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டீ கடை கீரை வடை. நல்லா மொறு மொறுன்னு வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டீ கடை கீரை வடை எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதுக்கு முன்னாடி வீட்டில் கீரை வடை போட்டிங்கன்னா எந்த கீரையை வச்சு இந்த வடை போடுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஈவினிங் டீ டைமுக்கு இந்த வடை ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் டீ கடை கீரை வடை டீ கடை கீரை வடை தான் நீங்கள் போட போகிறோம். அதுக்கு அதுக்கு நம்ம இன்னைக்கு பட்டாணி பருப்பு தான் எடுத்திருக்கோம். பட்டாணி பருப்புக்கு பதிலாக நீங்கள் கடலை பருப்பு கூட எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கக்கூடிய அளவு பார்த்தீங்கன்னா அரை கிலோ எடுத்திருக்கோம். அதாவது மெஷர்மெண்ட்டில் ரெண்டு கப்பு வரைக்கும் எடுத்திருக்கோம். எடுத்துட்டு நல்லா ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சாச்சு. ஊற வச்சு நல்லா ஊறி வந்துருச்சு பருப்பு. பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ரெடியாக எடுத்து வச்சிருக்கோம். நம்ம இப்போ நிறைய பேருக்கு பட்டாணி பருப்பு எங்கள் பகுதியில் கிடைக்கல அப்படி சொன்னாங்க. அப்படின்னா நீங்கள் நம்ம சமையல் கடலை பருப்பே நீங்கள் இந்த வடைக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த சமயத்தில் நீங்கள் அதை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா கூட போதும். ஆனாலும் இதே ப்ராசஸ் தான். நீங்கள் இதே மெத்தட்லேயே நீங்கள் அந்த பருப்பை வச்சு கூட நீங்கள் ஒரு சூப்பரான கீரை வடை செய்யலாம். இப்போ நம்ம கீரை வடைக்கு இந்த பருப்பை நம்ம எப்படி அரைக்கணும்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நம்ம ஊறி வந்த பருப்பு வந்து கம்ப்ளீட்டாக தண்ணியை வந்து நல்லா வடிச்சிடணும். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நல்லா வடிச்சிட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பருப்பு அரை கிலோ எடுத்துக்கனால நம்ம ரெண்டு தடவையாக அரைச்சி எடுக்க போகிறோம். பெரிய மிக்சி ஜாரில் தான் சேர்த்துருக்கேன். நான் இப்போ ரெண்டு ரவுண்டுக்கு பாதியை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம அந்த பருப்பை வந்து ரொம்ப நைஸாக வலுவலுன்னு அரைச்சிடக்கூடாது. நம்ம வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக அரைக்கணும். இப்போ அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். லைட்டாக அங்கங்கே ஒன்று ரெண்டு பருப்பு இருந்தாலும் இருக்கட்டும். ஏன்னா அது வந்து நம்ம சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு கடிச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை அப்படியே நம்ம தனியாக ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இப்போ மீதம் இருக்கிற பருப்பையும் நம்ம சொன்ன பக்குவத்தில் நீங்கள் அரைச்சிட்டு அந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வடைக்கு மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். லைட்டாக அங்கங்கே ஒன்று ரெண்டு பருப்பு இருக்கிற மாதிரி அரை குறையமாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துட்டு ஒரு இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி நல்லா தொலியை சீவிட்டு கழுவி வச்சுருக்கோம், கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அதோடு சேர்த்து ஒரு ஆறு பச்சை மிளகா காரத்துக்கு அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு எட்டு பல்லு பூண்டு மீடியம் சைஸில் உரிச்சு வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்ததை நம்ம வந்து பல்ஸ் மூடில் வச்சு நல்லா குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா இது போல் ஒன்று ரெண்டுமா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். எடுத்துகிட்டு வந்ததை அப்படியே நம்ம இந்த பருப்பு மேலே சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு டீஸ்பூனு தூள் உப்பு, ஒரு டீஸ்பூனு சோம்பு பெருஞ்சீரகம், ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள், ஒரு நூறு கிராம் வெங்காயத்தை எடுத்து நல்லா புதுசாக வெட்டி வச்சுருக்கோம். இது போல் நல்லா அதை நல்லா அப்படியே உதுத்துட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க.
கருவேப்பிலை ஒரு மூணு கொத்து அதையும் உருவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. மல்லித்தலை ஒரு கொத்தை எடுத்து நல்லா பொடுசாக முணுக்கி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கடைசியாக நம்ம இன்றைக்கி கீரை வடைக்கு முருங்கைக்கீரை தான் எடுத்திருக்கோம். முருங்கைக்கீரை நல்லா எடுத்து நல்லா தலையாகவும் ஆஞ்சிட்டு அப்படியே நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுருக்கோம். இப்போ நறுக்கி வச்சுருக்க அந்த முருங்கைக்கீரையை மேலே சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையோட அளவு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ கீரை எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுறலாம். கீரை, வெங்காயம், நம்ம போட்டுக்கக்கூடிய அந்த இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இந்த வடைக்கு பருப்பு அரைக்கும் போது தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அவ்வளோதான் நமக்கு இந்த வடை நல்லா கரெக்டாக இதே மாதிரி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லாமல் நம்ம அரைச்சிருக்கோம். அப்படி இருந்தும் நமக்கு சரியான ஒரு பக்குவத்தில் இருக்குது. தண்ணி சேர்த்துட்டோம்னா ரொம்ப நெழு நெழுன்னு ஆயிரும். அப்புறம் நம்ம வடை தட்டி போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். இப்போ நம்ம கீரை வடைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு முடிச்சுட்டு இப்போ நம்ம கீரை வடைக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து நம்ம கடை சைஸில் தான் எடுக்கிறேன். நீங்கள் இதை விட சிறுசாக கூட போட்டுக்கலாம். நல்லா ஒரு உருட்டு உருட்டிடுங்க. உருட்டிட்டு தனியாக தட்டில் இப்படி எடுத்து வச்சுருங்க. இது நம்ம எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது போல் நம்ம ஒரு ரவுண்டுக்கு தேவையானதை உருட்டி நம்ம தட்டில் வச்சுக்கிட்டோம்னா அப்படியே நம்ம எண்ணெயில் தட்டி போடுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடிய அளவு அரை கிலோ எடுத்திருக்கோம். இதில் நமக்கு ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வரைக்கும் வரும் நம்ம போடுற சைஸில். நீங்கள் இதை விட பாதியாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் இது போல் சூப்பரான ஒரு கீரை வடையாக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பருப்பு வடையை தட்டி எண்ணெயில் போட போகிறோம். எண்ணெய் வந்து நல்லா வடை முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருந்துடக்கூடாது, ஆவி பறக்கிற மாதிரி இருந்துடக்கூடாது பருப்பு வடையை பொறுத்த அளவில், கீரை வடையை பொறுத்த அளவில். ஏன்னா ரொம்ப நமக்கு மேலே வந்துடும், உள்ளுக்கு வேகாது. அதனால் மீடியமான ஹீட்டில் தான் இருக்கணும். அதேமாதிரி அடுப்பும் மீடியத்தில் தான் இருக்கணும். அது இப்போ நமக்கு எண்ணெய் சூடு சரியாக இருக்குது. இப்போ நம்ம வடையை தட்டி போட்டுக்கலாம். கையில் லேசாக தண்ணியை தட்டுக்கோங்க. தொட்டுட்டு இதுபோல் நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு இப்போ ஒரு உருண்டை எடுத்துகிட்டு நீங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா ஒரு அமுக்கு அமுக்குங்க. இப்போ நமக்கு நைஸாக தட்டினோம்னா நல்லா எல்லா பக்கமும் மொறு மொறுன்னு வரும். அதனால் நைஸாக தட்டி போடுவோம். அப்படியே எடுத்துகிட்டு வந்து மெதுவாக எண்ணெயில் இறக்கிடலாம். இதே போல் நம்ம உருண்டை செஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை ஒன்று ஒன்றா எடுத்து நல்லா நைஸாக இது போல் தட்டிட்டு அப்படியே எடுத்து போட்டுருங்க. நீங்கள் வாழை இலை இருந்துச்சுன்னா கூட வாழை இலையில கூட அப்படியே தட்டி போட்டுடலாம். இப்போ நம்ம எண்ணெயோட அளவுக்கு தக்கன நம்ம தட்டி உள்ளே போட்டுக்கலாம். இப்போ நம்ம அஞ்சு வடை தட்டி உள்ளே போட்டாச்சு. போட்ட உடனே நான் கம்பியை போட்டு எதுவும் கிளச்சிடக்கூடாது. ஏன்னா அது நம்ம பொழு பொழுன்னு தான் இருக்கும். அதனால் ஒன்று போல் வேகணும். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து தான் நம்ம அதை பிரட்டி விடணும். அது வரைக்கும் நல்லா உள்ளே வந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம தட்டி போட்டு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம அப்படியே புரட்டி விடலாம். பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நல்லா ஒன்று போல் வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம புரட்டி விட்டுறலாம்.
இந்த மாதிரி புரட்டும் போது தான் நம்ம கொஞ்சம் உடையாமல் வரும். நம்ம தட்டி போட்ட ஒரு நிமிஷத்துலேயே நம்ம புரட்டினோம்னா நம்ம அப்படியே அப்படியே உதிரி உதிரியாக உடஞ்சி வந்துடும். அப்பப்போ லேசு லேசாக இந்த மாதிரி புரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா ஒன்று போல் வெந்து வரட்டும். அது மீடியமான ஹீட்டில் தான் வேகணும். அப்படின்னா தான் நமக்கு உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும். மேலே நல்லா கிறிஸ்பியாகி வரும். இப்போ நமக்கு உள்ளே தட்டி போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும் இது ரெடி ஆகுறதுக்கு. நல்லா பொறுமையாக தான் ரெடி பண்ணணும். அப்படின்னா தான் நமக்கு சூப்பராக அந்த வடை வந்து அமைஞ்சு வரும். பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ ஒரு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு மீடியமான ஹீட்டில். இந்த சமயத்தில் நம்ம அரிச்சு எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா அந்த பபுள்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது கடைசி வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த அளவுக்குலாம் விடக்கூடாது. நமக்கு நல்லா இந்த மாதிரி ப்ரௌனாக வந்து வந்த உடனே எடுத்துடலாம். இப்போ நம்ம மீதம் இருக்கிறதையும் இதே போல் நம்ம சொன்ன பக்குவத்தில் நல்லா நைஸாக தட்டிட்டு அப்படியே எண்ணெயில் மிதமான சூட்டில் அப்படி மெதுவாக போடுங்க. அப்புறம் நைஸாக தட்டி போட்டோம்னா முழுக்க நல்லா கிறிஸ்பியாக வரும். கொஞ்சம் வயசான ஆள் அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அந்த பருப்பு பருப்பாக இருக்கிறத நல்லா நான் கூட ரெண்டு சுற்று விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. வயசான ஆள் சாப்பிட்ணுன்னு நினச்சா அந்த மாதிரி பருப்பு இருந்தால் அவங்க சாப்பிட்டுக்க மாட்டாங்க. அதனால் கூட ரெண்டு சுற்று விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க, ஒன்றும் தவறு இல்லை. இப்போ நம்ம ரெண்டாயிரம் ரவுண்டும் போட்டாச்சு. இதே மாதிரி பக்குவத்தில் நீங்கள் மீதம் இருக்கிற பருப்பு மாவையும் புறத்தையும் நல்லா வடையாக சூப்பராக சுட்டு வெளியே எடுத்துருங்க. இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து டீ கடை கீரை வடை சூப்பராக ரெடி ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக ரெடி ஆகிருக்கு. இப்படியெல்லாம் வந்து சாப்பிடணுன்னா கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லுவாங்க. ம் சாயந்தரமாக இப்படி ஒரு கீரை வடை ஒரு டம்ளர் டீ இருந்தால் போதும், அப்படியே உலகத்தையே மறந்துடலாம். அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சூப்பராக வந்து அருமையாக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு கீரை வடையை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.